வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வராரு, 2 நாள்ல மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது யாருக்கான செய்தி? சொந்த கட்சிக்கா இல்லை எது எடப்பாடிக்கா எதிர்கட்சிக்கா?
யாருக்கோ அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும், யாருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. பொதுவாக காற்றுல படம் வரைகிற மாதிரி தான் அப்படியே வரைஞ்சி விட்டு போவாங்க. பார்க்குறேன் பார்த்துக்க பார்க்காதான் போய்க்கன்ற மாதிரி. இப்போ அமித்ஷா வந்து இப்போ என்னென்னா 2 கடைக்கு ஓனர், புரியுதா உங்களுக்கு? இந்த ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில்னு ஒன்று இருந்துச்சு, அது வேறு கம்பெனியில் இருந்துச்சு. இப்போ வந்து அதானி வாங்கிட்டாப்புல. அந்த மாதிரி தான் இப்போ வந்து முதல்ல அதிமுக வந்து ஜெயலலிதா ஓனராக இருந்தாப்புல, சசிகலா ஓனராக இருந்தோன்னே சசிகலா ஜெயிலுக்கு போனோன்னே அந்த கம்பெனி அவங்க வாங்கிட்டாங்க. 49% ஷேர் அவங்ககிட்ட தான் இருக்குது. இது அதிமுகவோட ஷேர். இதில் 51% எடப்பாடி தான் இருக்குது. 49% ஷேர் அவங்க வச்சுருக்காங்க. 2% ஷேரை ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. எது மணிகள் இருக்குல்ல, ஒரு மணிக்கு ஒரு மணியை பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்போ வந்து 55% ஷேர் அவங்க கையில் தான் இருக்குது, பிஜேபி கையில். அப்போ இருக்கும்போது அந்த கம்பெனியோடைய மேனேஜர் தான் யார்? இவர் தமிழ்நாடு மேனேஜர் அண்ணாமலை. அதனால் அவர் ஓனர் வராருன்றப்ப அவர் சொல்வார், இந்த மாதிரி வராரு அப்படின்னு சும்மா பொதுவாக சொல்கிறது. வரப்போ வராரு, அவர் வந்து பல மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னா என்ன மாற்றம் வரும்னா, அமித்ஷா போட்டிருக்க ரூமுக்கு பெட் ஸ்ப்ரெட்டு மாற்றுவாங்க. மாற்றி ஈத்தி சோப்பெல்லாம் அடிக்க வச்சு ஹோட்டலில் ரெடி பண்ணலாம். அந்த மாற்றத்தை சொல்லுவார். ஆள் கழிச்சு அமித்ஷா வராரு, எல்லாம் மாறப்போகுது அப்படின்னா அதுதான்.
ரூம் ஓட்டர் அடிச்சு பெருக்கி
ஹோட்டல்காரங்க ரூமை மாற்றம் பண்ணி வைப்பாங்க. பெட்டு கிட்ட மாற்றலாம் நீ தட்டி எட்டி விட்டு ஏசியெல்லாம் செக் பண்ணி பாத்ரூம்லாம் நீட் பண்ணி வைப்பாங்க.
போன முறை ஈசாக்கு போனப்ப சத்குரு அதெல்லாம் பார்த்துருப்பாரு,
சத்குரு கம்பெனியில் நிறையா ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க பார்த்துருப்பாங்க.
இங்கன்னும் போது வேற டீம்
இங்கே வந்து கொஞ்சம் இங்கே வரும்போது ஸ்டார் ஹோட்டலுங்கும் போது கொஞ்சம் மாற்றம் இருக்குது தெரியும்.
இல்லை. அவர் CISF ராணிப்பேட்டைக்கு பக்கத்தில் அங்கே போயிட்டு ஒரு சைக்கிள் பேரணியை தொடங்கி வைக்கிறாரு. அது குஜராத்தில் இருந்து ஒரு டீமும், இது மேற்கு வங்கத்துல இருந்து ஒரு டீமும் கிளம்பி அந்த சைக்கிள் பேரணி இங்கேருந்து ஒரு கொடியாட்டினா அவங்க அங்கேருந்து கிளம்பி கன்னியாகுமரி வர போகிறாங்க. இது இன்னும் ஒரு மாதம் கழிச்சு
இது அவங்களுக்கு தெரியுமா இவர் கொடி காட்டுறது அப்படின்னு பார்க்க. ஆனால் இப்போ ஆன்லைன் இருக்கிறனால வீடியோ காலில் காமிச்சிடுவாங்க.
ஆன்லைனில் தான்
துவங்கி ஸ்டாரியான்னு. ஏ நாங்கள் ஏற்கனவே 80 கிலோமீட்டர் வந்துட்டோமே, சரி ரைட்டு விடு, இப்போ தான் ஆரம்பிக்குதுன்ற மாதிரி நம்ம டிவியில் போட்டுக்குவோம். நான் காசு கொடுத்துருக்கோம்ல எல்லாருக்கும் போட்டுருவாங்க. இன்று துவக்கம் அப்படின்னு போட சொன்னாலும் போடுவேன். 3 நாள் ஆச்சு, நான் 80 கிலோமீட்டர் வந்துட்டேன். ஆனால் சரியா இன்றைக்கி துவங்கின மாதிரி கல்கத்தாவில் துவங்கின மாதிரியும். ஏன்னா ஜி இப்போ தான் ஏன் வராரு, ஜி வந்து 3 நாள் கழிச்சு தான் அன்னைக்கு வரேன்னவர் இன்றைக்கி தான் வராரு.
குஜராத்தில்
என்ன பண்ணுறது, நீங்கள் மெதுவாக வாங்க.
கடற்கரை ஓரமாக அப்படியே ஓட்டிகிட்டு வந்து கடற்கரை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறது
யார்கிட்ட? கடல் கரைக்கா, மீனவர்களுக்கா, யாருக்கு?
மக்களுக்காக. யாருக்கு
எவன் கடல் கரையோட வந்து எவனுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறீங்க, கடலுக்கா அப்படின்றது தான் இந்த இவங்க காமெடி பீஸ் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க.
அவர் அதுக்கு வராரு. ஆனால் அது முக்கியமான விஷயம் கிடையாது. ஏன்னா அது இந்த பக்கம் அப்படியே கட் பண்ணா எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, பாஜக கீஜாக்கான்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, கூட்டணி வருவாங்க, வரும்போது நீங்க பாருங்க, 6 மாசம் கழிச்சு கேளுங்க அப்படின்னு.
ஆமாம், இப்போ தானே கரு உருவாயிருக்கு.
புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே இப்போ சீமான் மாதிரி தான் 7 முறையை கரு கலைச்சி விட்டாங்க. அந்த கூட்டணின்ற கரு பூத்துறது கலைச்சி விட்றது இப்படி இருந்துச்சு. இப்போ 8வதா குழந்தை பிறந்துடும் எலெக்ஷனுக்குள்ளே. அதுதான் சொல்லியிருக்காரு. 6 மாதம் டைம் கேட்டிருக்காருல எடப்பாடி. அரசியல் குழந்தை, அந்த கூட்டணின்ற குழந்தை வந்து இன்னும் 6 மாதம் கழிச்சு சொல்கிறேன்னா குழந்தை இப்போ 9 மாதம் ஆயிரும்.
அவர்கிட்ட கேட்ட 6 மாசம் டைமை,
அது பிப்ரவரி மாதம், நவம்பர் மாதம் குழந்தை பிறந்துடும், அக்டோபர் நவம்பரில்.
ஏன்னா அவர் அங்கே 6 மாசம் கேட்ட டைம் கேட்டது வெளியில சொல்லிட்டாருன்னு அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க 3 மாசம்
ஆமாம், அதுக்கு சொல்லி தானே ஆகணும். அதையும் சொல்கிறாருல, கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்தானே ஆகணும், எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் நாங்கள் பண்ணுவோன்னா, இப்போ நீங்கள் குழந்தை பிறந்துச்சுன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு தானே ஆகும்.
பண்ணுவோம்.
புரியுதா உங்களுக்கு? ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் படிக்க போகிறேன்னு 6 மாதத்துக்கு முன்னாடி போனான்னா கூட குழந்தை பிறந்துச்சுன்னா அதை அவன் தூக்கிட்டு தானே வரும். சொல்லிடுவா, ஓ இதுக்கு தான் நீ இருந்தியா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அவர்களோட கள்ள குழந்தைக்கு வந்து இப்போ தான் கரு உருவாயிருக்கு. ஏன்னா 6 மாதத்தில் பிறந்திருப்போம், 3 மாதம் இருக்குது. இப்போ தான் பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்காங்க. சிந்திய வெண்மணி தொட்டில்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, முத்தாச்சின்ற பாட்டு இப்போ தான் எடப்பாடி பாடியிருக்காரு முந்தா நாள்.
சிப்பியில் முத்தாச்சு.
அப்புறம் அது குழந்தையா பிறக்க 6 மாதம், அதையும் அவரே சொல்லியிருக்காரு. அப்போ பேர் வைக்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிவிப்பாங்க ப்ரெஸ் மீட் வச்சு.
இல்லை, இதுக்கு முன்னாடி கூட்டு குடும்பமா இருந்ததுல இப்போ குண்டு ஒன்று வச்சிருக்காருல்ல பிரேமலதாக்கு, நாங்க இப்போ சீட்டு கூட போடணும்னு.
இல்லை, கூட்டு குடும்பமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கூட்டு பொரியல் விஷயத்தில் முன்னாடி சாப்பிட்றவனுக்கு தான் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ கூட்டு குடும்பமாக 10-15 பேர் இருக்காங்கன்னா எல்லோரும் வச்சுருக்காங்கன்னா எல்லோரும் ஷேர் பண்ணி வைக்க மாட்டான். அந்த நேரத்தில் உட்காரும் ஒருத்தன் லேட்டாக வந்தான்னா பொரியல் காலியாயிரும், ரசம் காலியாயிரும். இப்படி தான் இருக்கிறது தான். பிரேமலதாக்கு சீட்டு கொடுக்குறேன்னு அவங்க சொல்லலை. பிரேமலதா எம்பி ஆகி என்ன பண்ண போகுது?
இல்லை, அவங்க கட்சிக்கு ராஜ்யசபா
கட்சியில் யார்? கட்சியே பிரேமலதா தானேங்க. கட்சிக்கு கொடுங்கன்னு கேட்டது எனக்கு கொடுங்கன்ற மாதிரி தான். பக்கத்தில் பாயாசம் தான். எனக்கு கட்சின்னா யார்? இந்த அம்மா. பழம் நழுவி பால் வந்தால் தம்பி, இல்லைன்னா மகன். இதை தாண்டி கட்சி எங்கே இருக்குது? இந்த 3 பேர் தான் இருக்காங்க. அவர் தெய்வமாகி போயிட்டார். இப்போ அவரை சமாதியை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து யார் இருக்கா கட்சியில்? பிரேமலதா தான் எம்பி ஆகும்னு பார்க்கும். இல்லைன்னா தம்பி ஆக்கி விடாது. நீ எம்பி ஈஸியாக கிடைக்குது எலெக்ஷனில் நிற்காமன்னா 1500 ஓட்டு 700 ஓட்டு விழுதுன்னா தம்பியை வெயிலில் அலைய விடும். இல்லைன்னா சோறு போட மாட்டேன், வீட்டுக்குள்ளே வராதுன்னு. அந்த தம்பியும் போய் எங்கேயா ஈரோடு ஈரோடுன்னு பல எலெக்ஷன் நிற்பாப்புல. ஒரு டைம்லாம் நோட்டா கீழே போய் 1000 ஓட்டு தான் வாங்கினாப்புல, சுயேட்சைக்கும் கீழே. இப்போ அந்த தம்பிக்கு லட்டு மாதிரி ஒரு எம்பி பதவி கிடைக்குன்னா தம்பிக்கு எப்படி கொடுக்கும்? அது நிற்கும். இல்லைன்னா பையனுக்கு கொடுக்கும். பையனுக்கு பொண்ணு பார்க்கணும், என் பையன் எம்பியாக இருக்காருன்னு அதுக்கு எம்பி சீட்டு கேட்டிருக்கு. நாட்டுக்காக கேட்குறாங்களா இல்லை தமிழகத்துக்காக போராட கேட்குறாங்களா? பையனுக்கு பொண்ணு பார்க்குறதுக்காக கேட்டிருக்கு. எம்பினா ஒரு கௌரவமாக இருக்கும், 4 சென்ட்ரல் மினிஸ்டரை கூப்பிடலாம், அந்த மாதிரி தான் கேட்குது. பையனுக்கு எம்பினா எடப்பாடிக்கு இறக்கம்லாம் பட்டார். ஒரு பெரியப்பா ரேஞ்சில் இருக்கார், சித்தப்பா ரேஞ்சில், பெரியப்பா கிட்ட சித்தப்பா. சரி, சித்தப்பா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார் எம்பி சீட்டு கொடுத்துன்னு நினச்சி சீமானுக்கு
சீமான கொஞ்சம் தப்பா, இவர் பையனை கொஞ்சம் தப்பா அடுத்த தலைமுறை இல்லை.
ஆமாம், சிவானுக்கு சித்தப்பான்னா பார்த்துங்க. சித்தப்பான்றது ரேஞ்ச் இருக்குல்ல. இப்போ உங்கள் அப்பாவுக்கு வந்து 70 வயசு ஆகுதுன்னா 40 வயசு இருக்க வரையும் சித்தப்பான்னு கூப்பிடலாம்ல.
ம்
அப்போ சீமான் அப்பாவுக்கு வந்து 70 வயசுனா எடப்பாடிக்கு 68 வயசுன்னு வைங்க, சித்தப்பா தானே.
ம் சரி.
இந்த பையனுக்கு 40 வயசு கேப் இருந்தாலும் சித்தப்பா தான்.
ம் அப்பாவோட சின்னவர்னா வயசு கூட இருக்கணும்.
நீங்கள் சித்தப்பான்றது இல்லை, பெரியப்பானா தான் அவங்க அப்பாவோட வயசு கூட இருக்கணும். நீங்கள் இப்போ 20 வயசு பையனை கூட சித்தப்பான்னு கூப்பிடலாம்ல.
ம்
அதுதான் சீமான் அப்படின்னா சித்தப்பா தான் அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடி சித்தப்பா சித்தப்பான்னு சொல்லி
அவங்க அண்ணனுக்கு பையன் பிறந்துருச்சு அப்படின்னா சித்தப்பா தான். அவரு. அதாவது இந்த இடத்துல தான் அன்புமணியோட ராமதாஸோட அரசியல் சாணக்கியம் பிரேமலதாக்கு இல்லையோ. ஏன்னா அவங்க நிற்கும் போது 2019 எங்களுக்கு ஒரு ராஜ்யசபான்னு எழுதி வாங்கிட்டாங்க.
எழுதி. ஆமாம்,
இவங்க இந்த அம்மா வாங்காம விட்டுட்டாங்க.
இல்லை எழுதி வாங்கினா இந்த அம்மாட்ட சொல்லவே இல்லை, இதுவாக கற்பனை பண்ணிடுச்சுங்க. நம்ம அடுத்த எம்பி நம்ம தான் இதுவாக கற்பனை பண்ணிடுச்சு. எப்படி எழுதி வாங்குது? இதுக்கேவே எழுதி தருவான். இதெல்லாம் துண்டு சீட்டா சீட்டே இல்லை அண்ணாச்சி கிடையாது, போம்மா பேலன்ஸ் காசு அப்புறம் வாங்கிக்கணும், 14 ரூபா 50 காசு நீ அப்புறம் உங்கள் அம்மா வரும்போது கொண்டாந்து கொடுத்து வாங்கிக்கிற சொல்லுன்னு.
இல்லை டிக்கெட்டு கண்டக்டர்
அதெல்லாம் இல்லைன்னா டிக்கெட் பின்னாடி எழுதி கொடுப்பாங்க, இல்லை 50 காசு இறங்கும் போது வாங்கிக்கணும், அந்த மாதிரி எழுதி கொடுக்க முடியுதுக்கு.
எழுதி தருவாங்க.
இதுக்கு அந்த தகுதியெல்லாம் இல்லை. எம்எஸ் கவுன்சிலராக கூட வழி இல்லாத கட்சி அது.
ஏன்னா கமலஹாசன் எழுதி வாங்கிட்டாரு, நான் மக்களவையில் நிற்க மாட்டேன்
என்னைக்கு கமலஹாசன்லாம் அக்ரிமெண்ட் சினிமா பார்ட்டிங்க, சினிமா பார்ட்டிலாம் வக்கீல் வச்சு எழுதி வாங்கிடுவாங்க.
நுழையிறதுக்கு முன்னாடி, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி
10 பக்கத்துக்கு இருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு, நான் எந்த மனநிலையில் இருந்தாலும் எந்த உடல்நலத்தில் இருந்தாலும் அமெரிக்காவுக்கு மேக்கப் போட போயிருந்தாலும் நீங்கள் இந்த எம்பி பதவியை எனக்கு தந்துவிட வேண்டும், நான் இங்கு இல்லாமல் கேரளாவில் சில காலம் தங்கியிருந்தாலும் எனக்கு எம்பி பதவி தரணும்னு 10 எழுதி வாங்கிறப்பல கமல் போட்டு அறுதியிட்டு உறுதி கூறுகிறேன்னு சொல்லி அவங்களும் போட்டு கொடுத்துட்டாங்க.
இந்த தேதியில் நேரில் ஏதாவது படம் வச்சுன்னா டிஸ்ட்ரிபியூஷன்னு இல்லை அதுக்கு நீங்கள் ஸ்பெஷல் ஷோ மார்னிங் கொடுக்கணும், அது வரைக்கும் கூட போட்டுப்பாரு.
ஆமாம், கொடுக்கணும்னு கூட இது அப்போ தான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு கூட போடலாம். நீங்கள் என்னோட படத்துக்கு வந்து மார்னிங் ஷோ கொடுக்கணும், ரேட் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கிற மாதிரி அதுக்கு ரெடி பண்ணணும், என் படத்தை தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணணும் ரெட் ஜெயண்ட்டில், இந்த கண்டிஷன்லாம் ஒத்து வந்தீங்கன்னா நான் கட்சியை உங்கள்கிட்ட வித்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தது.
ஸ்ரீபிரியா படம் நடிக்கல, அதனால அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க, கட்சியில இருக்காங்க
அவங்க ஸ்ரீபிரியாவும் வரையும் சொல்லிப்பாரு, நான் உங்களுக்கு ஒரு ஷேர் தரேன், ஒரு கார் வாங்கி தந்துடுறேன் ஆளுக்கு அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுத்துறாப்புல.
கட்சியில.
இப்போ எம்பி சீட்டுக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டது ரெட் ஜெயண்ட்டோட தான். எல்லாம் எனக்கு படம் தான் முக்கியம், படத்தை நீங்கள் தான் மார்க்கெட் பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும், பாட்டு நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணணும், பெரிய அளவில் நடத்தணும், எல்லாம் இருந்து கடைசியில் அந்த எம்பி பதவியை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கடைசியில் ஒரு லைன் எழுதி கையெழுத்து வாங்கிட்டாங்க. அது உதயநிதி தான் கையெழுத்து போட்டிருக்காப்புல, எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ அந்த படமெல்லாம் அவங்க தானே மார்க்கெட் பண்ணாங்க. அப்போ வருமானத்துக்கு வருமானமாச்சு, எம்பி ஆச்சு.
அது
அந்த அளவுக்கு விவரம் வந்து பிரேமலதாவுக்கு தெரியாது.
மக்களை மகிழ்விக்கிறதுக்கு நடுவில் கேப் கிடைச்சா பார்லிமெண்ட் போயிட்டு வருவாரு, டைம் இருந்தா.
பார்லிமெண்ட்டு போய் நான் பார்க்குறேன். இவர் என்னென்னா இப்போ ரஜினி அது கமலஹாசன் வந்து என்னென்னா மோடியாக நடிக்க போகிறார், ஒரு படம் எடுக்க போகிறாங்க. முதல்ல நரசிம்மராவா ஒரு படம் எடுக்கலான்னு பார்த்தாரு. இவன் அதுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் என்னென்னலாம் பேசுகிறாங்க நேரடியாக கலா ஆய்வு பண்ணுறதுக்காக தான் எம்பி சீட்டே கேட்டிருக்காரு. அவர் இதுக்காக கேட்கல, மக்களுக்காகலாம் இல்லை.
மக்களுக்காக போய் குரல் கொடுத்து
அது எப்படி எம்பி கேள்வி நேரம்னா என்ன, 0 ஹவர்ஸ்னால் என்ன, எதிர்கட்சிகளுக்கு எப்போ வாய்ப்பு தராங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க, சபாநாயகரோட பணி என்ன, அந்த சீட்டெல்லாம் எப்படி இருக்கும், அந்த
ஹேமமாலினி ஆனாங்க.
செட்டு
பாருங்களேன், நீங்கள் சாபு சீரியல்லாம் கூப்பிட்டு போவார் பாருங்கள், கெஸ்ட்டாக கூப்பிட்டு மேலே உட்காந்து வர்ற அன்னைக்கு பாரு இந்த செட்டை எப்படி போடலாம் அப்படின்ட்டு சாபு சீரியலு, அப்புறம் மீதி ஆள் எல்லாம் கூப்பிட்டு ஆர்ட் டேரக்டர்லாம் கூட கூப்பிட்டு போவார். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு பேராக வாங்க.
எம்பி பாஸ் எம்பி பாஸ்ன்ட்டு இல்லை, கூடுதலாக நமக்கு ஈக்குவலாக ஃபீல்டுக்கு வந்தவங்க ஹேமமாலினி இருந்தாங்க.
ஆமாம்
இவங்கெல்லாம் எம்பியா போயிட்டு வந்துட்டப்ப நம்மளும் போனா என்ன அப்படின்னு கூட
அப்படின்னு தான் இருக்குது. அமிதாப் பச்சன்லாம் அப்பயே போயிட்டு வந்துட்டாப்புல. சரி நம்மளும் போகலாம். அவர் என்ன பார்ப்பேன்னா, ஹாலிவுட்டில் ஒருத்தன் கூட எம்பியாக இருந்தது இல்லை, கவர்னராக இருந்திருக்காப்புல ஆர்னால்டெல்லாம்.
சரத்குமார் வரைக்கும் எம்பியா போயிட்டு வந்துட்டார்ல.
அந்த மாதிரி நம்மளும் இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு தான் ஒரு ஆசை தான், வேற என்ன.
இல்லை, இப்போ இது பிரேமலதாக்கு சீட்டு நாங்கள் எப்போ கொடுக்க எடப்பாடியே கேட்டார், நாங்கள் எப்போங்க சொன்னோம், யாரோ பேசுறதெல்லாம் வந்து கேட்டு என்கிட்ட கேட்காது.
ஆமாம், ஏன்ட்ட கேட்டால் அதே நீ ஒரு எம்பி சீட்டை கொடுத்துருவாங்க.
இல்லை, போன எலெக்ஷனில் உங்களை மதிச்சு கூட்டணிக்குன்னு
எடப்பாடிக்கு மகன் இல்லையா? புரியுதா உங்களுக்கு? எத்தனை பிள்ளைங்க இருக்குது?
அவங்க ஒருத்தவங்க தானே போன எலெக்ஷனில் உங்களை மதிச்சு கூட்டணிக்குன்னு வந்தாங்க.
திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பிள்ளை இல்லையா? இது தங்கமணி ரங்கமணிக்கு பிள்ளை இல்லையா? இப்போ இதெல்லாம் ஜெயக்குமாருக்கு இல்லையா பையன் இல்லையா?
ஜெயக்குமார் பையன் இருக்கு, ஜெயக்குமாருக்கே கூட கொடுக்கலாமே எம்பி சீட்.
ஜெயவர்தன் இல்லையா? கொடுக்கலாமே, எம்பி கொடுக்கலாமே.
போன முறை எம்எல்ஏக்கு தோத்துட்டாரு, எம்எல்ஏக்கு போன முறை தோத்துட்டாரு, இந்த முறை கொடுக்கலாம்.
ஆமாம், அவர் கட்சிக்காக எவ்வளோ தீவிரமாக பாடுபடுறாரு, கொடுக்கலாம். இதை விட்டுட்டு பிரேமலதா கொடுப்பாங்களா? சும்மா
ஏன்னா போன முறை CV Shanmugam தோத்து அவர் ஒரு சீட் வாங்கிட்டு ராஜ்யசபா போயிட்டாரு. அப்போ இவரும் தோத்துருக்காரு, இவருக்கு ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்கன்னா இவங்க உடனே டென்ஷன் ஆகி ஒரு ட்வீட்டை போட்டு 2 நிமிஷம் டெலீட் பண்ணிட்டாங்க.
போயிட்டாரு, கொடுத்துடணும்.
சத்தியம் வெல்லும் நாளை நமதே, ஹேஷ்டேக் DMDK for 2026ன்னு போட்டாங்க.
ம் ம்
2026 தேமுதிக தான் ஆட்சிங்கன்னு போட்டுட்டு 2 நிமிஷம் டெலீட் பண்ணிட்டாங்க.
சின்ன பையன் தெரியாமல் போட்டு விட்டுருப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு அக்கா சொல்லிட்டாங்கன்னா அக்கா முதலமைச்சர் ஆகிறோன்னு அவங்க வாங்குற 8000 ரூபா சம்பளத்துக்கு அதையும் பாதி நேரத்தில் தரமாட்டுறாங்களா. அங்கே ஏற்கனவே கேப்டன் டிவி வச்சுருந்தாங்களா, சம்பளம் கொடுக்காம தான் மூடினாங்க. கேப்டன் இருக்கும்போது 25,000 50,000 சம்பளம் கொடுத்தோன்னே கட்டுப்படி ஆகலைன்னே குறைச்சி குறைச்சி கடைசியில் 4,000 ரூபாயும் சாப்பாடு போடுறேன்னு இருக்காங்க. எல்லாம் வெளில போயிட்டாங்க, சேனல் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து அட்மின் போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அந்த பையன் போடுற சோத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அக்காவுக்கு விசுவாசம் காட்டுன்னு அக்கா சிஎம் அப்படின்னு போட்டு விட்ருப்பான். அந்த அம்மா பதறிடிச்சிட்டே, தம்பி எம்பிக்கே அல்லாடிக்கிட்டு இருக்கோம்டா, கவுன்சிலர் கூட கிடையாது, எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படாதா தம்பி அப்படின்னு சொல்லி, நீ பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு போடா, இன்றைக்கி உனக்கு லீவுன்று அழிச்சு விட்டு போயிடுறா, அழிச்சு விடாம போகிறான்னா கூட்டணியிலே சேர்க்க மாட்டாங்க, பிச்சை தான் எடுக்கணுன்ற மாதிரி.
அவங்க இந்த ட்விட்டர் கணக்கு கூட புதுசாக தொடங்காமல் விஜயகாந்த் தான் அப்படியே பேரை மட்டும் அவர் பேரை வச்சே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும்
அப்படி தானே கூட்டம் வரும். இப்போ பிரேமலதாக்கா கூட்டம் வரும்.
ஃபாலோவர்ஸுங்கிறது புதுசாக எங்கே ஆரம்பித்தா வருவாங்க, வரமாட்டாங்க.
அதெல்லாம் விஜயகாந்த் அவருடைய பேரை சொன்னால் தானே வரும், அவர் இல்லாமல் எப்படி வரும்?
ஏன்னா அவரோடது அவர் பயன்படுத்துனதோடு இருந்திருந்தா பரவாயில்ல. இப்போ இன்னைக்கு வர்றதெல்லாம் அவர் பேரில் அறிக்கை வர்ற மாதிரி இருக்கும்ல. அதெல்லாம் இல்லை, அட்மினை புதுசாக ஒரு ஆளை உருவாக்கி அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியாத லெவலுக்கு இருக்காங்களா?
இல்லை அக்கௌண்ட் கிரியேட் பண்ணால் 4 பேர் கூட வரமாட்டானே, புரியுதா உங்களுக்கு? அது ஏற்கனவே இருக்கிறது அப்படியே பேரை மாற்றி அப்படியே ஓட்ட வேண்டியதான். விஜயகாந்த் உயிரோட தான் இருக்காருன்ற மாதிரி நம்ப வச்சு, ஏன்னா இப்போ சமாதி வச்சு தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதனால் அப்படியே போயிட்டுருக்கும்.
ஏன்னா அது ஒரு குரு பூஜையை நோக்கி போயிடுவாங்க போல இருக்கு.
குரு பூஜை அது இதுன்னு போட்டு அதுக்கு தங்க கவசம் அது இதுன்னு வசூலை போட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு ஒரு 20 வருஷம் வாழ்க்கையை ஓட்டணும். அதுக்குள்ளே பையனுக்கு எம்பி ஆக்கி விட்டோம்னா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அவன் கட்சி தலைவர்னு வாரிசுப்படி அவன் கட்சியை நடத்துவான், சமாதியை பார்த்துக்குவான்.
புரியுதா உங்களுக்கு? அப்படியே ஓட்டுறாரு. தம்பி இருக்காப்புல சமாதி மேனேஜரு, அவர் அப்படியே அதை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அதை க்ளீன் பண்ணுறது, பூ வாங்கி போடுற வேலையெல்லாம் அவர் பார்த்துக்குவார். அப்படியே வச்சு கட்சியை ஓட்ட வேண்டியதான்.
ஏன்னா எடப்பாடி ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் அதிமுக எல்லா மாவட்ட செயலாளர் அமைச்சர் யாராக இருந்தாலும் அம்மா கையால் கல்யாணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இப்போ. ஆனால் எடப்பாடியே கூப்பிடாம வேலுமணி கல்யாணம் பண்ணியிருக்காருங்கிறதே ஒரு செய்தியா? அவர் கடைசியாக ரிசப்ஷனுக்கு வருவார்.
இல்லை, அதாவது இங்கே வந்து சித்தப்பாவெல்லாம் முக்கியம், தாய் மாமா முக்கியம், அம்மா முக்கியம், தாய் முக்கியம், சித்தப்பா முக்கியமா? ஆனால் பல கிடையாது, சித்தப்பனுக்கு பத்திரிக்கை வைக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் அந்த வகையில் தான் அவரை கூப்பிடல. அவரை இப்போ மதிக்க, அவர் கட்சியை விட்டு தூக்குன மாதிரி தான் இது. கல்யாணத்துக்கு கூப்பிடலன்றது கட்சியை விட்டு தூக்குன கதை தான்.
ஏன்னா ரிசப்ஷனுக்குன்னா எல்லாரும் வருவாங்க. அதை இன்னைக்கு கொடிசியா மைதானத்தில் வைக்கிறாங்க, சாப்பிட்றவங்களாம் வந்துட்டு போகலாம் ஊருக்காரங்கிற கணக்கு தான் அது. அன்னைக்கு எடப்பாடி வராருன்னா அது ஒரு வெயிட்.
அதை தான் வேணுன்னே பண்ணதான் இது. பிஜேபிக்காரங்க வர்றப்ப எடப்பாடியை கூப்பிடலாம்
நெருங்கின சொந்தமெல்லாம் கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்கு வராங்க, மற்றவங்களாம் அண்ணன் ஊருக்குள்ள இது பண்ணிட்டு போங்க.
வருவாங்க, மற்றவெல்லாம் ஜென்ரலாக வந்து சாப்பிட்டு போங்கன்ற கதை தான். இப்போ எடப்பாடி அதுதான் இது பண்ணுங்க. ஏன்னா இது கட்சி விழாவாக நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு வடையை சுட்டிருக்காங்க. அதில் எடப்பாடி வராரு, பர்சனல் விழாவில் அண்ணாமலை வராரு. அப்போ யாரு நெருக்கம்? கவுண்டருக்கு கவுண்டர் நீங்கள் கொடுத்தா கூட சின்ன கவுண்டருக்கு தான் நாங்கள் மரியாதை ஆகி போச்சு, பெரிய கவுண்டரை கழட்டி விட்டாங்க இல்லை சித்தப்பனை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதுதான் எடப்பாடியை தூக்க போகிறாங்க. அதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பழைய வீடியோலாம் எடுத்து போடுங்க. நம்ம தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன், எடப்பாடி காலி, அதிமுக கைக்கு போக போகுதுன்னு. இப்போ அதை நம்ம சொல்கிறது நெருங்கி வந்துட்டு இருக்கு. ஒரு 2 மாதத்தில் எடப்பாடியை தூக்கிடுவாங்க.
ஏன்னா இப்போ அண்ணாமலை என்ன கிளைம் பண்ணுறாருன்னா, நானும் டிடி வேணும்லாம் ஒரே காரில் வந்தோன்னெலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்களா? வந்துச்சா கரெக்டாக கதை? அப்படி இப்போ அண்ணன் அன்னைக்கு டெல்லி போலீஸை வச்சு தூக்கிட்டு போனாங்க இல்லை, ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது தூக்கிட்டு போய் ஏன்டா என்னை கூப்பிட்டு போகிறீங்க?
டிடி
நான் அங்கே போய் போலீஸ் விசாரிச்சிருக்கேன். இதை ஃபோனில் கேட்டாலே நான் சொல்லிட்டு பண்ணுங்க, என்னை எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க, நான் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாதுன்னு சாயந்தரம் திறந்து விட்டாங்க என்ன தினகரனை.
இல்லை திகார் ஜெயிலில் கொஞ்ச நாள் இருக்கு.
கூட்டணி சேர்றதுக்காக மிரட்டி இந்த டெல்லி போலீஸ் வச்சு என்னை அனுப்பி விட்டீங்க. அங்கேயே ஒரு வார்த்தை, ரே கூட்டணியில் வந்துடுறான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நீங்களாம் பெரியவங்க.
ஃபோன் நீங்களே பண்ணியிருந்தீங்கன்னா ஹாட்லைன் இல்லை அடிச்சிருந்தீங்கன்னா நான் சரின்னு
ஆமாம், ஒரு ஃபோனை பண்ணி தம்பி சேர்ந்துருங்க தம்பின்னா நான் சேர்ந்துருக்க போகிறேன். என்னை எதுங்க தேவையில்லாமல் கூட்டம் வந்து செலவு பண்ணீங்க, நான் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாதுங்க, எதில் எங்கள் கையெழுத்து போட்டுருக்காங்க. அப்போயே அமித்ஷா கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. அப்பயே சொன்னான்லடா ஒரு வார்த்தை கேட்டு கூப்பிட்டு வாங்கன்னு. எதுக்கு டெல்லி போலீஸை விட்டு தூக்கிட்டு வந்தீங்க?
இந்த ஐடியாவை யார் கொடுத்தவங்க?
யாரா கொடுத்தா அப்போ ஃப்ளைட்டு செலவு வேஸ்ட்டு. அதுதான் தம்பி தினகரனுக்கு ஃபோனை போட்டு தம்பி வந்துருங்க தம்பி, இல்லை தூக்கி உள்ளே வச்சுருவோன்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரப்போகிறாப்புல. கூட்டு தான் மிரட்டணுமா போலீஸை வச்சு? நான் தம்பின்னு சொல்லி அன்னைக்கு அனுப்பி விட்டதான் டெல்லியை விட்டு. அப்போ நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்காப்புல தினகரன். ஆனால் எதுனாலும் எனக்கு கொடுங்கன்னா மெசேஜ் போட்டால் கூட போதும்னா நான் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கட்சியில் சேர்ந்து
சரத்குமார் இணைச்ச மாதிரி.
நினச்ச மாதிரி கூட கட்சியை நான் வித்துடுறேன், உங்கள்கிட்ட விற்றுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை நானே வச்சு உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களா பண்ணுறேன்னு.
ஆனால் ஒரு அம்மையார் வந்து இன்னும் தனியாக நான் தான் பொதுச் செயலாளர் புரட்சி பயணம் போறேன்னு அவங்க மட்டும் தனியாக இருக்காங்களே.
அது எப்பவுமே அவர் நிரந்தரம் மனசில் நினச்சிக்க வேண்டியதான்.
டிடி இல்லை அந்த வீட்டு தர கிரகப்பிரவேசத்துக்கும் ரஜினி கிளம்பி போறாரு. இந்த பக்கம்
ரஜினி யார் கூப்பிட்டாலும் போவாருங்க. அதுக்கு வந்து என்னென்னா ஒரு சில கணக்கு இருக்குது. சில பேர் சொன்னால் போயிடுவாப்புல. அங்கேருந்து ஃபோன் பண்ணி மிரட்டுவாங்க, எங்கே இருக்கீங்க? வீட்டில் தான் இருக்கேன். சரி, இன்றைக்கி ஒரு பாப்பா வரும், ஜெயலலிதா ரிலேஷன்னு, அவங்க வீட்டில் வந்து காது குத்து வைக்கிறாங்க. சரிங்க நான் போயிடுறேன். வீட்டில் தானே இருக்கீங்க, போயிட்டு வந்துடுங்க.
நான் போய் அதை ஊசி எடுத்து குத்திக்கிட்டு விடணுமா?
குத்தணுமா? இல்லை அதெல்லாம் வேணாம், நீங்கள் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேட்டி மட்டும், 1971 நான் வந்திருக்கேன், 78 வந்திருக்கேன், 92 வந்திருக்கேன், இப்படி ஏதாவது நாலு சொல்லிவிட்டு, நீ பக்கத்து வீடு தானே, டப்புன்னு வண்டி எடுத்துன்னு 5 நிமிஷத்தில் போயிடலாம், நீங்கள் போயிருங்க சாயந்தரம் போயிடுவாப்புல. ஆனால் சம்மந்தப்பட்ட பார்ட்டி போய் கூப்பிட்டா போக மாட்டாப்புல. அவருக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து உத்தரவு வரணும், வந்தால் போவாப்புல.
அதாவது அவருடைய இதெல்லாம் அது பேர் என்ன, அவருடைய ஷெட்யூல்ஸை இப்போ மேனேஜரை தாண்டி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய
ஷெட்யூல்லாம் கிடையாது. அங்கேருந்து ஃபோன் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஏறி போயிடுவாங்க. அந்த ஆஃபீஸ்லேருந்து, பத்திரிக்கை ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும். ஒரு வில்லன் ஒருத்தன் இருக்கேன், அவன் ஃபோன் பண்ணிட்டான்னா ரஜினி உடனே கிளம்பி எங்கே வேணாலும் போவாப்புல. போயஸ் கார்டன் ரோடு முக்கில் வந்து நில்லுனா நிற்பாப்புல. வண்டியோடு வந்தாங்க நில்லுங்க, இப்போ ஒரு கார் வரும், பில்லா படம் மாதிரி ஒரு ஃபைல் தருவாங்க, நீங்கள் அந்த சூட்கேஸ் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிருங்கன்னு போயிடுவாங்க.
ரஜினி யோசிப்பார், என்ன நம்ம படத்துல சீனை நமக்கே வைக்கிறாங்க,
இப்போ சீனை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருக்கும்,
வெயில் அடிக்குதா இல்லை மழை பெய் கோடோடு
மழை பெய்யுது, இந்த மாதிரி மழை பெய்யுதுனால சூட்கேஸ் கொடுப்பாங்க, அப்படி போயஸ் கார்டனில் போய் படுத்துட்டாப்புல. அதுக்கு வந்து அந்த இவன் சொல்லணும், அந்த பத்திரிகை ஆசிரியராக ஒருத்தர் இருக்கான், ரூபா ஒரு 4000 காப்பி தான் கோடு வேர்டு, அவன் தான் சொல்லுவான்.
கோடோடு
சொல்லிட்டான்னா ரஜினி போயிடுவான்.
அந்த கேங்கோட தலைவர் அப்படிங்கிறது
அது போய் யார் எங்கே போக சொன்னாலும், சசிகலா வீட்டுக்கு போக சொன்னாலும் சரி, பாப்பா தீபா வீட்டுக்கு போக சொன்னாலும் சரி,
இல்லை. சீமான் அங்கே வருவார்,
வருவார். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கேன், அங்கேயே இருங்க தம்பி சீமான் அங்கே வருவார், கூட 2 பேர் வருவாங்க, அவங்கள ஃபோட்டோவில் காட்டிடக்கூடாது, அவங்க 2 பேரும் ஏஜென்ட்டு, நீங்கள் சீமான் கூட மட்டும் கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, சீமான் சிரித்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, சீமானுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, 4 ஃபோட்டோ மட்டும் எடுத்து தம்பி அனுப்பி விட்ருங்க. சரி, சீமானோடையான்னு கேட்டிருப்பாப்புல.
வெளியில் உட்காந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வெளில போய்.
ஆமாங்க சீமானோட தான். செய்ய மாட்டீங்களா சொன்னால்? இல்லை இல்லை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ரைட் அப்படின்ட்டு இது பண்ணி.
இப்போ அதிமுகவில் அமைச்சர்களுக்கு முன்னாடி, முன்னாள் அமைச்சர்களுக்கு முன்னாடி ஒரே அடிதடியாக இருக்குது, எல்லாம் கேங் கேங்காக பிரிஞ்சுட்டாங்களா. ஏன்னா நேற்று செங்கோட்டை விழால சேரை தூக்கி அடிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள தள்ளு முள்ளு. ராஜேந்திர பாலாஜி ஒருத்தர் கன்னத்தில் பலார்னு கூட்டத்து மேடையில் அடிச்சிட்டாரு. இப்போ இது கேங்கு பிளவு நோக்கி போகிறதுங்கிறது வெளிப்படையாதா? எடப்பாடி அணி எதிரணின்னு பிரியுதா?
இல்லை, எடப்பாடியை தூக்க போகிறாங்க, அது தெரியாமல் தம்பிகள் போய் சண்டை இழுத்துருக்காங்க, சாவடி அடிச்சு விட்ருக்காங்க. பாலாஜிக்கெலாம் தெரியாது மேட்ரு, என்ன எடப்பாடி தான் தலைவர்னு நினச்சிட்டு இருக்காப்புல. அது இல்லைன்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அடி வாங்கினவன்ட்டே திருப்பி அவன் சேர தூக்கிட்டு வருவான் அடுத்த வாரம். ஐயோ அன்னைக்கு என்னையோ அடிச்ச நீ அப்படின்ட்டு. இல்லை தம்பி தெரியாமல் அடிச்சிட்டேன், நான் இந்த அரசியலே எனக்கு தெரில தம்பி, ரொம்ப நாளாக வெளியே வரலன்னு சொல்லி இது பண்ணிப்பாப்புல. இப்போ அவங்களுக்குள்ளே சண்டை ஆரம்பிச்சிச்சு பாருங்க, இப்போ ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி அடிச்சுக்குவாங்க.
மறுபடியும்
அதனால்
ஆலோசனை கூட்டம்னு போய் இந்த மாதிரி ஆயிடுது. திண்டுக்கல் சீனிவாசன் அவர் ஒரு பக்கம் முன்னாடியே சொன்னார், எக்கச்சக்கமாக பணம் கேட்குறாங்க, கூட்டணிக்கு வர்றாங்க, 100 கோடி கொடு 200 கோடி கொடுன்னாரு.
ஆமாம் கேட்குறாங்க. இல்லை அவர்கிட்ட கேட்கல, அதெல்லாம் எடப்பாடி பேசிக்குவார்.
அதுக்கப்புறமேட்டு
இப்போ எடப்பாடி அந்த கல்யாணத்துக்கு போகாத காரணம் தான், அங்கே கவுண்டர் கல்யாணத்துக்கு. ஸோ அதனால் அவரையும் வந்து பாதுகாப்பாக வைக்கணுன்றக்காக கொஞ்ச நாளைக்கு வெளியே வர மாட்டாப்புல.
யாருக்கிட்ட இருக்கு பாதுகாப்புங்கிறது?
அவருக்கு பாதுகாப்பு இல்லை, கட்சி தொண்டர்களே கூட இருக்கவனே அடிச்சிடுவான்.
அவங்க கட்சியினுடைய
பாபா மருகையா மாதிரி தான். நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கமலஹாசன் அவ்வளோ தூரம் எவ்வளோ பெரிய வில்லன்லாம் அடித்து நொறுக்கெல்லாம் வருவாப்புல, கடைசியில் கூட இருக்கவனை குத்திடுவான் பாவா மருகையான்.
அவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக் எல்லாம் வச்சு
அந்த மாதிரி தான் ஏடிஎம்கே நடக்கும் எடப்பாடிக்கு. அதனால் கூட இருக்கவனே நம்ப முடியாது.
ஓப்பனிங்லேயே அடிச்சிருந்தா படம் முடிச்சிடும்.
பரவாயில்ல, கடைசியில் படம் முடிஞ்சிடல, படம் கதையே போகாது.
படம் அதோட ஷார்ட் ஃபிலிம்.
நடக்க படம் முடியும்னா கடைசியில் கத்தி குத்து பண்ணாதான் படம் கிளைமேக்ஸில் முடியும். ஏன்னா மொதல் சீன்லேயே படம் முடிஞ்சிருமே, ஷார்ட் ஃபிலிம் ஆயிடுது. அதனால் எடப்பாடியை கடைசியில் தான் குத்த மாட்டாங்க, கையில் குத்துவாங்க குனியை வச்சு. அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கும், ஒரு 3-4 மாதம். அதுக்குள்ளே அவரே போயிடுவாப்புல.
அதாவது சசிகலாவுக்கு என்ன நிகழ்ந்ததோ அது எடப்பாடிக்கு நிகழ்வதை சசிகலா
இல்லை, சசிகலா ஜெயிலுக்கு போனதுனால ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு அது.
முடிஞ்சிருச்சு.
இது எடப்பாடி ஜெயிலுக்கு போக மாட்டாப்புல.
ஒரு இப்போ ஓபிஎஸ் மேலே பாட்டில் அடிச்ச அந்த சீன்ஸ் எல்லாம் ரெக்ரியேட் ஆகிறதுக்கு தண்ணி பாட்டில் தான், தண்ணி பாட்டில் தான்.
அது தண்ணி பாட்டில் தானே, சாதாரண 1/2 லிட்டர் தண்ணி பாட்டில் தான் அடித்தாங்க. ஆனால் எடப்பாடியெல்லாம் அப்படி அடிக்க மாட்டாங்க, 5 லிட்டர் can எடுத்து அடிப்பாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாம்.
ஏன்னா சந்திரலேகா ஐஏஎஸ்க்கு நகர்ந்த பாட்டில் வேற, இந்த இதெல்லாம் இல்லை.
ஆசிட்லாம் ஊற்ற மாட்டாங்க. 5 லிட்டர் can எடுத்து எரிஞ்சாலே அவர் அதோட போயிடுவார், வேணாம் கட்சி வேண்டாம் நமக்கு அப்படின்னு. அந்த மாதிரி பயந்த ஆள் தான், தைரியமாலாம் நிற்க மாட்டார். சரி, கட்சியை பிரிச்சுட்டாங்க, 5 லிட்டர் கேனை எடுத்து எரிஞ்சிட்டாங்க, இனி நம்ம உயிருக்கு ஆபத்து, கட்சியை விட்டு வெளில போயிடுவோம், பழைய ஜனதா கட்சி ஆரம்பித்து நம்ம பாட்டு செட்டில் ஆயிடுவோம்.
அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு மீண்டும் சுப்பிரமணிய சாமி அரசியல் மலர போகுது.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுப்பிரமணிய சாமிக்கும் மோடியை பிடிக்காது, இவரும் தெருவுக்கு வர்றது மோடினால அப்படிங்கும்போது 2 பேரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எடப்பாடி சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு கூட கொந்தளிச்சிருக்காரு. இன்கம் டேக்ஸை ஒழிக்கணும்னு நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ட்ரம்ப் அதை பற்றி ஆலோசிக்கிறாரு, ஆனால் மோடி இதை செஞ்சா எனக்கு புகழ் வந்துரும்னு மோடி செய்யாம இருக்க.
வயசான காலத்தில் ஏதாவது இது பண்ணுறதா பேசிக்கிட்டு வாசல் உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி தான்.
அந்த பழம்பெருமைகள்லாம் அப்படி.
பாவம், என்ன பண்ணுறது.
சரிங்க சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.